Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வேறு எதுவும் இல்லைங்க, பிரண்டை சட்னி தான். என்னோட ஸ்டைலை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கைக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிறத மட்டும் ஜஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே உரிச்சோம்னா உரிக்கிற மாதிரி வரும். மேலே இருக்க தோல் மட்டும் வெளியே வந்துடும். அந்த மாதிரி எல்லா சைடும் உரிச்சு எடுத்துக்கணும். இப்போ கைக்கு பார்த்தீங்கன்னா நான் விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற எண்ணெய்களோட கம்பேர் பண்ணும்போது விளக்கெண்ணெயில் வந்து கொஞ்சம் அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த பிரண்டை வந்து இந்த மாதிரி உரித்து எடுக்கும்போது கை வந்து ரொம்ப அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த அரிப்பு தன்மை இருக்காது. நீங்கள் வேணும்னா வந்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணால் அந்த அரிப்பு தன்மை சுத்தமாகவே இருக்காது. இப்போ பிரண்டை சட்னி துவையல் எதை அரைக்கிற மாதிரி இருந்தாலுமே பிஞ்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அது நல்லா இருக்கும். இப்போது வேறு எது எடுக்கக்கூடாதுன்னா அந்த நாலு சைடு கார்னரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறண்டு போன மாதிரி இருக்கும், அது எடுக்கக்கூடாது. இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும், இருந்தாலும் நான் தெரியாதவங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை தோல் உரிச்சது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம உரிச்சு வச்சுருக்க பிரண்டையை அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அது வணங்கி வரணும். வணங்குறதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும் கண்டிப்பாக. இந்த பிரண்டை வணக்கிற ஸ்டேஜ் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ரொம்பவும் கருகவும் விட்டுறக்கூடாது. ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வணங்கினதும் அதை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம்.
உளுந்து கடலைப்பருப்பும் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததும் அதோட ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஆல்ரெடி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வணக்கி வச்சுருக்க அந்த பிரண்டையும் இதோட சேர்த்துடலாம். இப்போது இதில் தக்காளி தேங்காய் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இதோட வணங்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக வணங்கி வந்துடும். ஸோ அதனால் இப்போவே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தான் பிரண்டை வந்து வணங்குற ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் வெங்காயத்தோட பிரண்டை நல்லா வணங்கி வந்ததும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான அளவு தக்காளி இருந்தால் போதும். வெங்காயம் தேங்காயோட அளவு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இப்போ அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வணங்கி வந்ததும் நான் ஒரு மூடி தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதோட சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு புளி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிரண்டையில் என்ன ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் இந்த புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பிரண்டையில் சாப்பிடும்போது நாக்கில் ஒரு அரிக்கிற தன்மை மாதிரி வரும். அதை இந்த புளி தான் வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இப்போ நல்லா அது வணங்கினதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அரைச்சா போதும். டென் பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு இதில் வேணும்னா தாளிப்பு கொடுத்துக்கலாம், இல்லை வேண்டான்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஜஸ்ட்டு ஆயிலில் கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு ஷேர் பண்ணிடுறேன். ஒயிட் ரைஸ், பிரண்டை துவையல், மஞ்சள் பூசணிக்காய் மசியல், இது பரங்கிக்காய் அரசாணிக்காய் எது வேணாலும் சொல்லலாம், கோவக்காய் வறுவல், அப்புறம் ரசம். அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. கண்டிப்பாக இந்த பிரண்டை துவையலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.